கம்பெனி வருது, எதுக்கு வருது? இதனால என்ன லாபம்?
ரிப்போர்ட்டர் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துருவாங்க.
மக்களுக்கு என்ன லாபம்? மக்களை எப்படி வாழ முடியுமா? இந்த கேள்வி கேட்டு ஆய்வு பண்ணி நிச்சயமாக இதெல்லாம் எதிர்த்து போராட வேண்டும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
வாங்க உள்ள. அடுத்தது அண்ணா தோழர் வந்து திருவரசு அவர்கள் கொஞ்ச நேரம் உரையாற்றுவார்.
இன்றைய தினம் இருபத்தோரு வருடத்துக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய பேரிடரை தமிழகம் முழுவதும் உருவாக்கி, அது மட்டுமல்ல உலகத்திலே பல நாடுகளில் ஒரு பேரிடராக பெரிய அழிவு அழிவை ஏற்படுத்தி தமிழகத்திலே ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலி வாங்கிய சுனாமி பேர பேரழிவை நினைவு கூர்ந்து இன்றைய தினம் இருபத்தோராம் ஆண்டாக அதை அந்த நிகழ்வை நினைவு கூர்ந்து வருகிறோம். இருபத்தோரு ஆண்டுகள் ஆன பிறகு கூட அந்த சுனாமியினுடைய பேரிழப்பிலே அப்போது இருந்த அரசாங்கங்கள், தொடர்ந்து வரக்கூடிய அரசாங்கங்கள் எல்லாம் என்னென்ன நிவாரணம்லாம் செய்வோம் என்று அன்றைய தினம் சொன்னார்களோ அந்த நிவாரணங்கள் எல்லாம் இன்று வரை செய்து கொடுக்கப்படவில்லை என்பதை இங்கே கவலையோடு நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எனவே இருபத்தோரு ஆண்டுக்கு பிறகும் இந்த நிலை நீடிக்கக்கூடாது. அன்றைய தினம் என்னென்ன கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுகிறோம் என்று இந்த அரசு சொல்லியதோ அந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவதோடு இனி எதிர்காலத்திலே இது போன்ற ஒரு பேரிடர் என்பது தமிழகம் முழுவதும் நடக்காத என்னென்ன ஏற்பாடுகள் விஞ்ஞான ரீதியாக இருக்கிறதோ அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று இந்த நினைவு நாளிலே சுட்டிக்காட்டி, இந்த நினைவு ஊர்வலம் என்பது சற்று நேரத்திலே கடற்கரையிலே சென்று அடைந்து அங்கு நினைவு தூபியிலே மலர் வளையம் வைத்து தன்னுடைய உற்றார் உறவினர்கள் குழந்தைகளை எல்லாம் இழந்த அந்த தாய்மார்கள் அங்கே பாலை ஊற்றி கடலுக்கு அஞ்சலி செலுத்தி அவருடைய ஆன்மா சாந்தி அடைவதற்காக சற்று நேரத்திலே ஊர்வலமாக புறப்பட்டு செல்ல இருக்கிறார்கள். அந்த ஊர்வலம் கடலுக்கு கடலூர் கடற்கரையை சென்றடைந்து மலர் அஞ்சலி செலுத்துவதோடு முடியும் என்று இந்த தருணத்திலே சுட்டிக்காட்டி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அந்த வண்டியில வச்சுட்டு பால் பால் தண்ணி அதிகம்.
நன்றி, வணக்கம்.